ரா சாலட்ஸ் எல்லாம் நான் நல்லா சாப்பிட்றேன், ஃபைபரஸ் இருக்கும், ஃபைபர் டயட்டெல்லாம் நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். ஆனாலும் எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது ஒரு பிரச்சனையா இருக்கு. அவசர அவசரமா சாப்பிட்றது, அப்படி சாப்பிடும்போது சரியா மெல்லாம அவங்க சாப்பிட்ற உணவு வந்து வயிற்றுல போயிட்டு அதுக்கப்புறம் டைஜஷன் ஆகுறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. காம்ப்ரமைஸ்டு டைஜஷன் இருக்கும்போது கான்ஸ்டிபேஷன்ன்றது ஒரு it is a natural reaction. அது nammadoctor நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் டாக்டர் சாந்தி விஜயபால். நலமா? நலமே. எப்படி வாழ்வியல் மாற்றங்கள் வந்து ஒரு மிரக்கல் treatment மாதிரி ஒர்க் பண்ணுது அப்படின்ட்டு போன காணொலியில பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த காணொலியில சரியான உணவே சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்ற விதம் சரியில்லைன்னா அதனால வர்ற பிரச்சனையை பத்தி பார்க்கலாம். இது வந்து ஒரு எம்என்சில ஒர்க் பண்ற ஒரு முப்பத்தைந்து வயது ஒரு லேடி வந்திருந்தாங்க. அவங்க வந்து வெல் எஜுகேட்டட், அதனால வந்து ஒரு நியூட்ரிஷன் பத்தி ஒரு நல்லவே உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. என்ன சாப்பிடணும், எது மாதிரியான நியூட்ரிஷன், ஆர்கானிக் ஈட்டிங், இதெல்லாம் பத்தி அவங்களுக்கே ஒரு பெரிய கிளாரிட்டி இருந்தது. பல சமயங்கள்ல பேஷண்ட்ஸ் வரும்போது I think அவங்க ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கூகுள் எல்லாம் பார்த்து டாக்டர் என்ன மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்லாம் கேட்டுட்டே வருவாங்க போல. அண்ட் இவங்களுக்கு அதை பத்தி ஒரு நல்லவே ஒரு புரிதல் இருந்தது. ஸோ இவங்களோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் கான்ஷியஸ் டாக்டர், நல்லா ஃபிட்னஸ் உண்டு, சாப்பிட்றதுலையும் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஆனால் என்ன ஆகுதுன்னா, நான் ஜென்ரலாகவே என்னோட டயட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரா சாலட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து நான் நிறையவே சேர்த்துப்பேன். ஆனால் எனக்கு வந்து இன்ஸ் ரா சாலட்ஸ் எல்லாம் நான் நல்லா சாப்பிட்றேன், ஃபைபரஸ் இருக்கும், ஃபைபர் டயட்டெல்லாம் நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். ஆனாலும் எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது. எதனாலன்னு தெரியல. இது நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் ஒவ்வொரு தடவை நான் டாக்டர் கிட்ட போகும்போது எனக்கு வந்து ஒரு லாக்ஸேட்டிவாக மருந்து கொடுக்குறாங்க. லாக்ஸேட்டிவான மருந்து வந்து எனக்கு தேவையா அப்படின்ட்டு நினைக்கிறேன். இவ்வளோ நான் டயட்டை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறேன், exercise பண்ணுறேன், நல்லா தண்ணி குடிக்கிறேன், ஆனாலும் இதுவும் இந்த மாதிரி லாக்ஸேட்டிவான மருந்து வந்து எனக்கு தேவையா? அது மாதிரி எனக்கு I don't want to. So எனக்கு என்ன, what is the problem அப்படின்ட்டு. ஸோ கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி ஆரம்பித்தோம், என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து ஆயில் புல்லிங் பண்ணுறதும், ஒரு exercise பண்ணுறதும், அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறது, ஆஃபீஸில் சாப்பிட்றது, திருப்பி ஈவினிங் வந்துட்டு குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. இது ஸோ காலையில் என்ன யூஸ்வலாக சாப்பிடுவீங்கன்னா அவங்க சொன்னது என்னென்னா, யூஸ்வலி நான் வந்து ப்ரெட்டு சாப்பிடுவேன், ப்ரெட் டோஸ்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிடுவேன் டாக்டர். ப்ரெட்டுன்றது திருப்பி நான் மைதா ப்ரெட் வாங்குறது இல்லை, ப்ரௌன் ப்ரெட்டு தான் ஆர் மல்டிகிரெயின் ப்ரெட்டு தான் சாப்பிட்றேன். அதோட எக் மாதிரி ஏதாவது இருப்பேன். பட் எனக்கு என்னோட நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறதால யூஸ்வலாக வந்து நான் கார் டிரைவ் பண்ணிட்டு வரும்போது அந்த கிடைக்கிற டென் மினிட்ஸ், என்னோட வீட்லேருந்து ஆஃபீஸ் போகிறது எனக்கு டென் மினிட்ஸ் தான். அந்த டைமில் நான் வந்து என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருவேன். அதே மாதிரி ஆஃபீஸில் வந்து மீட்டிங்ஸ் எனக்கு நிறையவே இருக்கும். Because அவங்க வந்து ஒரு ரொம்ப உயர் பதவியில் இருக்கிறதால அவங்களுக்கு நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் உண்டு. ஸோ மீட்டிங் கிடைக்கிற டைமில் quickly I have my லஞ்ச், அப்புறம் வீட்டுக்கு வந்து ப- பசங்களோட அரட்டை அடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே டின்னர் சாப்பிடுவேன். இதுதான் என்னோட என்னோட பழக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஹெல்தியான ஒரு லேடி, அதர்வைஸ் எதுவுமே இல்லை, பிபி கிடையாது, சுகர் கிடையாது, ஹெல்தி ஈட்டிங் இருக்கிற ஒரு உம், பெண்ணிற்கு என்ன மாதிரி இது கான்ஸ்டிபேஷன் வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சதுல எனக்கு புலப்பட்ட காரணம் என்னன்னா, அவங்க சாப்பிடும்போது அவங்களோட உணவை வந்து அஹ், நொறுங்க சாப்பிட்றது இல்லை, அதாவது நன்றாக மென்னு சாப்பிட்றது இல்லை. எப்பயுமே வந்து ஒரு ஹரிபரியான ஆக்டிவிட்டியில பறந்து பறந்து சாப்பிட்ற ஒரு பழக்கம் அவங்களுக்கு. இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், எக்ஸ்பெஷலி இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒன்று சாப்பிட்ற டைம் கரெக்டாக இருக்காது. டைம் சரியாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்ற டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாப்பிடுவாங்க. நின்று நிதானமாக சாப்பிட்ற ஒரு பழக்கமே போயிடுச்சு. நம்ம ம- முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நொறுங்க தின்றால் நூறு ஆயுள் அப்படின்ட்டு. I think அந்த கான்செப்டே மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அவசர அவசரமா சாப்பிட்றது. அப்படி சாப்பிடும்போது அஹ், சரியா மெல்லாம அவங்க சாப்பிட்ற உணவு வந்து அஹ், வயிற்றுல போயிட்டு அதுக்கப்புறம் டைஜஷன் ஆகுறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. இப்ப நார்மலி டைஜஷன்ன்றது வாயிலேயே ஆரம்பிக்கும். உதாரணத்திற்கு இந்த எச்சில்ல வந்து சலைவால வந்து உங்களுக்கு லைபேஸ்ன்ற ஒரு அமைலேஸ்ன்ற ஒரு அமிலம் இருக்கும். அது வந்து ம- மாவுச்சத்தை digest பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அஹ், நாக்குல இருக்கிற சில பொருள், சில அமினோ ஆசிட்ஸ் வந்து லைபேஸ் அப்படின்னு சொல்லி, லிங்குவல் லைபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில என்சைம்ஸ் வந்து ஃபேட்டை ஜீரணம் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிற்றில் போனால் நம்மளுக்கு தெரியும், பெப்சின் அண்ட் லைபேஸ் இது வந்து உங்களுக்கு அஹ், புரதச்சத்து மற்றும் ஃபேட்டை வந்து ஜீரணிக்கக்கூடிய ஒரு என்சைம்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அவசர அவசரமாக சாப்பிடும்போது வாயில ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டைஜஷன் நடக்கணும்னா அது காம்ப்ரமைஸ் ஆயிடுது. அவசர அவசரமாக சாப்பிட்டு முழுங்குறாங்க. மத்தியானம் கூட ஏதோ பேசிக்கிட்டே சாப்பிட்றது. அப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்றதால என்ன ஆகும்னா சரியா சாப்பிட்றதில்ல, கடிச்சு கடிச்சு அவசர அவசரம் முழுங்கிட வேண்டியது. ஸோ வாய் பண்ண வேண்டிய ஒரு இருபத்தைந்து சதவீத ஜீரணம்ன்றது எல்லாம் சேர்த்து வயிறே பண்ணுது. ஸோ எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு ஒரு டைஜஷனாக தான் இருக்கு. டைஜஷன் சரியில்லாத பட்சத்துல நீங்க என்னதான் ஃபைபர் சாப்பிட்டாலும் என்னதான் உணவுகள் சாப்பிட்டாலும் அது வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் தான் கொண்டு போய் விடும். அதுவும் இல்லாம இவங்க வந்து நான் ரா சாலட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்றாங்க. பச்சையான உணவுகள் எப்பயுமே வந்து ஃபைபர் நிறைய இருந்தாலும் அது ஜீரணம் பண்றதுக்கு உங்களுக்கு சரியான டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வேணும். அப்படி பச்சையான உணவுகளை வந்து digest பண்ண முடியாத பட்சத்துல அதனால எந்தவித பலனும் கிடையாது. அதனால தான் ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, பொதுவாகவே பித்த பிரகிருதிகள் நல்ல ஒரு டைஜஷன் நல்லா இருக்கிறவங்க தான் வந்து சாலட் சாப்பிடணும். வாத பிரகிருதிகளோ இல்லை வந்து டைஜஷன் கம்மியா இருக்கவங்க, இன்டைஜஷன் இருக்கிறவங்க எல்லாம் சாலட் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஸோ இவங்க சாப்பிட்ற சாலடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, அதுவும் சரியா மெல்லாம சாப்பிட்றது. இதனாலேயே ஒரு காம்ப்ரமைஸ்டு டைஜஷன் காம்ப்ரமைஸ்டு டைஜஷன் இருக்கும்போது கான்ஸ்டிபேஷன்ன்றது ஒரு It is a natural reaction அது. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் சொன்ன மாற்றங்கள் என்னென்னா, முதல் கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் சாலட் எதுவுமே சாப்பிடாதீங்க, எப்பயுமே வேக வச்ச உணவு சாப்பிடுங்க. ரெண்டாவது மிக முக்கியமானது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். நீங்கள் சாப்பிடும்போது ஃபோனில் பேசிக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை ஃபோனில் வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை மற்ற மீட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே சாப்பிட்றது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாது, எவ்வளோ நாழியில் சாப்பிட்றோன்னே தெரியாது. அது மாதிரி மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணாமல் இருக்கும்போது டைஜஷன் எப்பயுமே காம்ப்ரமைஸ்டாக இருக்கும். ஸோ ரெண்டு விஷயங்கள் பண்ணுங்க மேடம். ஒன்று சாப்பிட்றது மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது நார்மலி சாப்பாட்டுக்கு நடுவில் தண்ணி நிறைய குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தண்ணியை சிப் பண்ணலாம். ஸோ நாங்கள் அவங்களுக்கு சொன்னது என்னன்னா, ஒரு ஓமம் வந்து ஒரு ஒரு பத்து கிராம் எடுத்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு வச்சுங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் ஒரு ஒன் ஃபார்ட்டி எம்எல் வரைக்கும் கொதிச்சா போதும். மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணியை நடு நடுவில் சிப் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த உணவு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது டேக் your time, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிக்க பாருங்க. இது மாதிரியாக சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ட உணவு சரியானபடி digest ஆகும். சரியானபடி digest ஆகிற பட்சத்தில் கான்ஸ்டிபேஷன் என்கிற பிரச்சனைக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொன்னோம். அது ஃபாலோ பண்ணிட்டு வர அவங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட் ரிலீஃபாக இருந்தது. ஸோ ஒரு லாக்ஸேட்டிவ் எதுவும் you use பண்ணி வராத ஒரு ரிலீஃப், ஒரு சின்ன ஒரு வாழ்வியல் மாற்றம் பண்ணதாலேயே அவங்களுக்கு அந்த ரிலீஃப் வந்தது. ஸோ பல நேரங்களில் மருந்தை தேடி ஓடுறதை விட ஒரு நிமிஷம் நின்று நிதானிச்சு நம்ம சாப்பிட்ற விஷயத்துல ஏதாவது தப்பா இருக்கா, ஆர் நம்ம சாப்பிட்ற உணவு தப்பா இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே அதுக்கான ரிலீஃப் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் ப்ராப்ளம் வரும்போது ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட போங்க. நன்றி.